வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. Vijay tv சீரியலில் நடித்து ரொம்பவும் பிரபலமானவர் தான் அன்பு என்கிற anbazhagan. இவரை பற்றின செய்தியை தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். 2006ஆம் ஆண்டுலேருந்து 2009ஆம் ஆண்டு வரைக்கும் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான சீரியல் தான் kana kanum kalangal சீரியல். இந்த சீரியலில் பிடி வாத்தியாரா நடித்தவர் தான் anbazhagan அவர்கள். பிடி வாத்தியாரா ரொம்பவும் சூப்பராக இந்த சீரியலில் இவர் நடிச்சிருப்பார். இதனாலேயே இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு சீரியல் மத்தியில் கிடைச்சது. kana kanum kalangal சீரியலை தொடர்ந்து இவருக்கு தாயுமானவன், சரவணன் மீனாட்சி, ரெட்டைவால் குருவின்னு தொடர்ந்து பல சீரியல்கள்லாம் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இதே போல் சமீபத்தில் கூட அண்ணா சீரியல்லையும் சீதாராமன் சீரியல்லையும் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வந்தார். இந்த நிலையில் இவர் திடீர்னு உடல்நலக்குறைவு காரணமாக மறைந்த செய்தி வெளியே இருக்குது. இவரோட இறுதி அஞ்சலி அவரோட சொந்த ஊரான ராணிப்பேட்டை மாவட்டம் கண்டிகைன்ற பகுதியில் நடக்குது. பல சின்னத்திரை பிரபலங்களும் இப்போது இவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. ரசிகர்கள் பலருமே இப்போது மறைவு செய்தியை பதிவிட்டு வராங்க. Tamil சார்பாக நாங்களும் anbazhagan அவர்களோட மறைவுக்கு அவங்களோட குடும்பத்திற்கும் ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.